முதலமைச்சர் சொல்றாரு சீட்லாம் குறைஞ்சு போயிருங்க. அமித்ஷா சொல்றாரு, முதலமைச்சர் சொல்வது போய். உடனே கூடவே வந்து நம்ம ஆளு மணி உடனே ஓடி வந்து மணி அடிக்கிறாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே புரியும். டப்புன்னு மைக்கை வாங்கிட்டு போய் ஒடியே போய் அவரு பேசிட்டு இருக்கிறவர் நம்ம நண்பர் தான். அவரை தடுத்து நிறுத்தி இவர் விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு விளக்கமும் புதுசா கொடுக்கல.
மற்ற புரோரேட்டா அடிப்படையில அந்த சீட்டுகள் அதிகமா.
நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்திலே சொல்லி இருக்கின்றார்கள், விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வு இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
ஏதோ தமிழ்நாடு வந்து பிரிவினைவாதம் ஒளிந்துரும் அப்படின்லாம் சொல்றாரு அமித்ஷா. யாரெல்லாம் எதுக்குற பாருங்க, வடகிழக்கு மாநிலங்கள் பூரா எதுக்குது, பஞ்சாப் எதுக்குது, உத்தரகாண்ட் bjp ஆள்ற மாநிலம் அவங்க எதுக்குறாங்க. இப்படியான ஒரு நிலைமையில தான் அமித்ஷா நேத்தைக்கு பயங்கரமான டூப்பா அதை அடிச்சு விடுறாரு. கூட வந்து அண்ணாமலை வந்து துதிப்பாட்டு பாடுறாரு. ஒன்றிய அரசு பின் வாங்கத்தான் செய்யணும். காரணம் என்னன்னா ஃபண்டெல்லாம் அப்படி நிறுத்தி வைக்க முடியாது, அதுக்கு மேண்டேட் கிடையாது. கோர்ட்டுக்கு போனா வந்து அவங்களுக்கு தான் குட்டு விழும், அது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
Okay, collaborative formula, what exactly will that be?
It will come at the appropriate time.
Okay, so there is something in the works, perhaps.
Yes, we have to find, as you said, we have to find out ways.
அதாவது கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு மேலது தழுவி கூட்டுக்குள் உயிர்க்கும் பேடை என்னன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கூட்டுக்குள்ள வாழ்ற ஒரு புறா குஞ்சு மாதிரி உங்க ஆட்சி கீழே வாழணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அது தமிழ்நாடு ஒரு நாளும் அனுமதிக்காது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், நேற்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்த அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு என்பது மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ஒரு பக்கம் நிதி தரல அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் பொய் சொல்கிறார், modi அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அதிகமான நிதியை தருகிறார், நான் உண்மையை சொல்றேன், ஸ்டாலின் பதில் சொல்வாரா அப்படின்ற கேள்வியை கேட்கிறார். இன்னொரு பக்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச தேச விரோத அரசு அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். தேச விரோத அரசுனா நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல, அப்ப உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலடி வருவதை பார்க்க முடியுது. அதே போல delimitation குறித்தும் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு, தொகுதியோட எண்ணிக்கையும் குறையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் இந்த பிரச்சனையை பாக்குறீங்க?
அமித்ஷா பேசியதுல சர்ச்சை, மிகப்பெரிய சர்ச்சை எதுன்னா தொகுதிகளின் எண்ணிக்கை தான். நிதி பகிர்வு பற்றிய சர்ச்சைகள் நமக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே வந்து அது குறித்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போக போகுது. தொகுதி delimitation இது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பிற தென் மாநிலங்களுக்கு, வடகிழக்கு மாநிலங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான கேள்வி. இதை நம்ம முதல்ல நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இது தெளிவாக புரியணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏதோ முதலமைச்சர் ஒரு சர்ச்சைக்காக பேசுவது போல தெரியல. அமித்ஷா பேசுவது வந்து ஜம்காலத்தில் வெளியிட்டிய பொய். எப்படின்னா, நமக்கு வந்து 1952 முதல் தேர்தல், 1951 சென்சஸ்.
நம்ம அரசியல் சாசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்க சென்சஸ் எடுத்து சென்சஸ் அடிப்படையில லோக்சபா தொகுதிகளோட எண்ணிக்கை, லோக்சபா தொகுதிகளில் எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் என்ன, லோக்சபா தொகுதிகளோட எல்லை வரையறை, இந்த 3 விஷயத்தையும் சென்சஸ் அடிப்படையில 10 வருஷத்துக்கு ஒருக்க செய்யணும். 51 ஒரு சென்சஸ், 61 ஒரு சென்சஸ், 71 ஒரு சென்சஸ். இந்த 3 சென்சஸ் வரும்போது தொகுதி மறுவரையறையை செஞ்சிருக்கிறோம். இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு delimitation கமிஷன் போடணும். மறுவரை செய்வதற்காகவே ஒரு ஆணையம், பெரிய உயரதிகாரிகள் அடங்கிய ஆணையம், பிரதமர் தான் தலைவர், கண்டிப்பாக உள்துறை அமைச்சரும் அதுல இருப்பார். அதாவது modi amit shah காம்பினேஷன் தான் இன்னைய தேதிக்கு. அப்போ 51, 61, 71ல இந்தியாவில 494 எம்பி தொகுதி 522, அது 522 61ல உயர்ந்தது, 543 வந்து 71ல உயர்ந்தது. 543ல நம்ம சீல் ஆயிட்டோம். அதுதான் இப்பவும் 543 தான். அடுத்த வருஷம் இந்தியாவோட ஜனத்தொகை ஒரு 130 150 கோடி வரைக்கும் உயர்ந்துரும். அப்போ இருந்த பழைய ஜனத்தொகை என்ன? 1951ல 36 புள்ளி சொச்சம் கோடி, 37 கோடி. அதுக்கு பிறகு ஒரு 44 கோடி, அதாவது 43.9 கோடி 1961. 71 சென்சஸ்ல 54.8 கோடி, 55 கோடின்னு வச்சுங்க. இன்னைக்கு அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 மடங்குக்கு கொஞ்சம் குறைவான இது நமக்கு இருக்கும். 2.5 மடங்கு நீங்க வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த 543 தொகுதி மொத்தத்துல எவ்வளவா உயரணும்? ஏன் வந்து 1971ல இருந்து நம்ம உயர்த்தவே இல்லை? இந்த கேள்விக்கான விடை நமக்கு தேவை. ஏன் உயர்த்தலைன்னா 1971 பாப்புலேஷன் கண்ட்ரோல், ஜனத்தொகையை வந்து குறைக்கணும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம் தான். அப்போ அதுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணணும். பாகிஸ்தான் யுத்தம், அதுல ஏற்பட்ட பாதிப்புகள். ஸோ இப்போதைக்கு வந்து 25 வருஷத்துக்கு இதை உயர்த்த வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்து 543லயே 2000 வரைக்கும் போச்சு. அதுக்கு பிறகு வாஜ்பாய் அரசெல்லாம் வரும்போது அவங்களும் இதே முடிவு எடுத்து இன்னொரு 25 வருஷம் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது 50 வருஷமா நம்ம உயர்த்தவே இல்லை, அரை நூற்றாண்டா உயர்த்தவே இல்லை. முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஜனத்தொகை கட்டுப்பாடை நம்ம வந்து பெரிய அளவுக்கு நம்ம செயல்படுத்துறோம், அதனால நமக்கு தண்டனை மாதிரி லோக்சபா நம்பர் எண்ணிக்கை குறையுது. அமித்ஷா என்ன சொல்றாரு? குறையவே குறையாதுங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு? பச்சை போய் சொல்றாருங்க முதலமைச்சர், modi எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. இதான் அண்ணாமலை சொல்றது. இல்ல உண்மை நிலை என்ன? உண்மை நிலை என்ன அப்படின்னா, குடும்ப கட்டுப்பாடு அமல். இப்ப நான் வந்து அக்ரிகல்ச்சர் ஆபீசரா வேலை பார்க்கும்போது குடும்ப கட்டுப்பாடு, தீவிர குடும்ப கட்டுப்பாடு அமல் அந்த காலகட்டம் 1970 71 டிராமா போடுவோம். அதுக்கு பெரிய அளவுக்கு டிராமா போடுவாங்க. குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் ஆபீசருக்கும் ஒரு கோட்டா உண்டு. இவ்வளவு ஆள் நம்ம கொண்டு வரணும்.
கவர்மெண்ட் கொடுக்குற சலுகை போக அவன் நிறைய தொகை எதிர்பார்ப்பான். கிராமத்துல குடும்ப கட்டுப்பாடுங்கிறது அது எதுக்குங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு நினைப்பான். அவனுக்கு அருமை பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி நம்ம பாக்கெட் மணியை வந்து அவனுக்கு கொடுத்து அவனை கூட்டிட்டு வரணும். நம்ம நேரா போய் கேன்வாஸ் பண்ண முடியாது. நமக்கு கீழே இருக்கவங்க அவங்களோட உண்மையான விவசாய வேலைகளை விட்டுட்டு அங்க போகணும். அதாவது விவசாய அலுவலக வேலையை விட்டுட்டு போய் அது வருஷா வருஷம் நடக்கும் டார்கெட். இதெல்லாம் வந்து 1971 நிலவரம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிச்சு, எமர்ஜென்சி வந்துருச்சு. 75 காலகட்டம். நான் வந்து தனியார் நிறுவனத்துல வேளாண்மை நிபுணராக வேலைக்கு போயிட்டேன். இந்த குடும்ப கட்டுப்பாட்டு டிராமா போட்டவங்க எல்லாம் வாடிய கலைஞர்கள் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு வேலையே இல்லை. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலையே இல்லாம இருக்காங்க, சாப்பாடு கூட வழி இல்லை, சாப்பாடு கூட வழி இல்லை. அதை நம்பி மட்டும்தான் ஒரு பெரிய, நீங்க மதுரையிலேயே வந்து நாடக நடிகர் மன்றம் இருக்குங்க. நாடக மன்றத்துக்கு போனீங்கன்னா இந்த கதை கதையா சொல்லுவாங்க. அப்புறம் நான் அதே மதுரை நாடக நடிகர் மன்றத்தை எல்லாம் பேசி வேளாண்மை முறைகளை எல்லாம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஒரு நாடக குழு அமைச்சு இவங்களுக்கெல்லாம் அதுல வந்து வாழ்க்கை கொடுத்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் சக்சஸ்ஃபுல்லா நடத்திருக்கேன். நாடக குழுக்கள், அப்புறம் வந்து மாட்டு சாண எரிவாயு குழாய் அமைத்தல், இப்படி நிறைய ஆக்கபூர்வமான திட்டங்கள். இது என்னோட பழைய நினைவுகள். இப்போ குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக அமல்படுத்திய மாநிலத்துல ஒண்ணு தமிழ்நாடு, ரெண்டாவது கேரளா. எல்லாம் வெற்றிகரமாக நம்ம தென் மாநிலங்கள் பூராமே வெற்றிகரமாக அமல்படுத்தி குடும்ப ஜனத்தொகை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ஆனா வெற்றிகரமாக அமல்படுத்தாத மாநிலங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். அதெல்லாம் அவங்க அதை பத்தி கவலையே படலை. ஸோ ஜனத்தொகை பெருக்கம். இப்படியான சூழ்நிலையில் 50 வருஷம் கழிச்சு இப்போ நடுவில் ஒரு சென்சஸ் எடுத்திருக்கணும். கோவிட் வந்ததுல அது எடுக்காமலும் விட்டுட்டோம். இப்போ சென்சஸ் எடுக்கணுங்கிற நிலைமைக்கு வரோம். என்ன காரணம் அப்படின்னா, விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லுமே பாஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்களே தவிர அதை அமல்படுத்தணும்னா நீங்க சென்சஸ் எடுத்து delimitation பண்ணி தான் அமல்படுத்த முடியும். லோக்சபா எம்பி எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் எம்எல்ஏ எண்ணிக்கை. ஸோ அதையும் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாங்க, ஜனங்களோட நேரடி தொடர்பு வச்சிருக்கிறவங்க இந்த எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல யாரு? உண்மையாவே பார்த்தா கீழமை மட்டத்தில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் தான், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான் ஜனங்களோட நேரடி டச். உங்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா நீங்க யார்கிட்ட சொல்லுவீங்க? எம்பிட்ட சொல்லுவீங்களா? ஏன் உள்ளூர் உங்க வார்டு மெம்பர்கிட்ட தான் சொல்லுவீங்க. அப்ப அவங்க எண்ணிக்கையை நம்ம பெருக்கணும். அது மாநில அரசோட முடிவு. பெருக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பஞ்சாயத்தை ஒன்றியமா தரம் உயர்த்துவாங்க, ஒன்றியங்களோட எண்ணிக்கையை பெருக்குவாங்க, மூன்றாம் நிலை நான்காம் நிலை நகராட்சிகளோட எண்ணிக்கையை பெருக்குவாங்க. இப்ப எங்க பேரூராட்சியே நகராட்சியா மாறிடுச்சு இத்தனை வருஷத்துல. எதுக்காக நான் சொல்றேன்னா, மாநில அரசு அதை செஞ்சுட்டு தான் வருது, எல்லா மாநில அரசுகளும் அதை செய்யுது. அப்படின்னா அடுத்தது யாரு? அடுத்தது எம்எல்ஏ தான். எந்த எம்பியா இருந்தாலுங்க மக்களோட நேரடி தொடர்புங்கிறது ரொம்ப ரொம்ப லிமிட்டெட், இல்லைன்னே நான் சொல்லுவேன். லோக்சபா எம்பிக்கு மேல ராஜ்யசபா எம்பின்னு ஒரு போஸ்ட் இருக்கு. சுத்தமா மக்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ எம்எல்ஏ எண்ணிக்கையை பெருக்கணுமான்னா உண்மையிலே பெருக்கணும்.
அதுக்கு பிறகு எம்எல்ஏ எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எம்பி எண்ணிக்கையை பெருக்கணும். இது ரிவர்ஸ்ல போக வேண்டிய ஒரு ப்ராசஸ். அதாவது நகராட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகளோட எண்ணிக்கையை பெருக்கி எம்எல்ஏ எண்ணிக்கையை பெருக்கி எம்பி எண்ணிக்கையை பெருக்கிறது தான் உண்மையிலேயே சரியான செயலா இருக்க முடியும். ஆனா நம்ம எல்லாமே டாப்ல இருந்து வரோம். ஏன்னா எம்பி அது இந்தியாவை டெல்லி தாங்க ஆளுது. டெல்லி யாரு கையில வச்சிருக்கா? எல்லாம் லோக்சபா தான் கையில வச்சிருக்கு. லோக்சபா எம்பி எண்ணிக்கை நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலா, லோக்சபாவோட தேர்தலோட தான் நீ ஓன் தேர்தலை வைக்கணும். இது எந்த ஊர் நியாயம்னு எனக்கு எப்பவுமே புரியாது. ஏன் லோக்சபா எம்பி தேர்தலோட நான் ஏன் தேர்தலை வைக்கணும்? ஏன் லோக்சபா எம்பி எண்ணிக்கை எனக்கு முக்கியமா படுது? அதுல ராஜ்யசபா எம்பி எண்ணிக்கை கூடும், அதனால வந்து 10 பைசாக்கு மக்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, செலவு தான். 543 ஏன் கூட்டணும்? கூட்டுறதுனால நேரடியா மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் சொல்லுங்க? எம்எல்ஏ எண்ணிக்கையை கூட்டினா நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? உள்ளாட்சி பிரதிநிதிகள் எண்ணிக்கையை கூட்டினா நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? கண்ணுக்கு நிறைய தெரிகிற உண்மைதான். அப்ப ஏன் இதை மறைக்கிறாங்கன்னா, இது எல்லாமே வந்து அவங்க டிசைன், சொந்த டிசைன், modi amit shah டிசைன். டிசைனுக்கு எது சாதகமா அமையுது அப்படின்னா நம்மளோட அரசியல் சாசன திட்டத்தில் இருக்கிற பழைய விஷயங்கள். அது 82 170 ஷரத்துல இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், 42nd amendment. இதுல ஃப்ரீஸ் பண்ணிருக்கோம் 2020 வரைக்கும். 2026ல ரீவிசிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். இப்ப ரீவிசிட் பண்ணா எம்பி எண்ணிக்கையை கூட்டலாம். எம்பி எண்ணிக்கையை கூட்டினா 543 848 850 வரைக்கும் கூட்டிடலாம். புதிய பாராளுமன்ற கட்டடம் கட்டும் போதே நம்ம 900 சீட்டு போட்டு தான் கட்டியிருக்கோம். இதெல்லாம் மனசுல வச்சுதான் அப்ப இந்த பிரச்சனை வந்துச்சுங்க. நான் பெரிய கட்டுரைகள்லாம் அதுல எழுதியிருக்கேன். அப்ப 843னா 543ல இருந்து 848 உயர்த்துறீங்களா, 850, 550ல இருந்து 850ன்னு வச்சுங்களேன், ஒரு 300 கூடுது. இந்த 300 எப்படி வந்து பங்கீடு செய்யப்பட வேண்டும்? கான்ஸ்டிடியூஷன் படி ஜனத்தொகை அடிப்படையிலானதுதான். அவங்க சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, டெமோக்ரஸிங்கிறது ரூல் பை பீப்புள், ஜனங்களால் தான் ஜனநாயகம், மக்களுக்காக தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகள் ஷார்ட்டா சொன்னா. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டுனா 150 கோடி பேர்னு வச்சீங்கன்னா 150 கோடி ஓட்டு. அப்ப இத்தனை ஓட்டுக்கு ஒரு எம்பி அப்படித்தானே இருக்க முடியுங்கிறது ஒரு வாதம். ஆனா பிராக்டிக்கலா என்னன்னா, எம்பியால இப்ப 10 கோடி 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பிங்க. இன்னைய தேதிக்கு வந்து 10.1 ஆக்சுவலா 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. 51ல 7.3 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. 61ல 8.4 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. அப்ப 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பினா 20 லட்சம் பேருக்கு ஒரு எம்பியா இருந்தாலும் 20 லட்சம் பேருக்கு நேரடி தொடர்பு இல்லை. சரிங்க, நான் பல கேள்விகள் கேட்கிறேன். உங்க தொகுதியோட எம்பி பேர் என்னன்னு. ஒரு பாப்புலரா இருக்கிற எம்பி பேர் தாங்க தெரியும், மற்ற எம்பிகள் பேர் கூட தெரியாது, ஜனங்களுக்கு தெரியாது. கிராமத்துல இருக்க ராமசாமிக்கும் கந்தசாமிக்கும் குப்சாமிக்கும் தெரியவே தெரியாது. அடிச்சு சொல்லலாம். நீங்க எம்எல்ஏ பேர்களுங்க சொல்லிடுவாங்க, வார்டு மெம்பர் பேரை சொல்லுங்க, வார்டு மெம்பர் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அப்போ எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம்னா ரிவர்ஸ்ல போய் தப்பு பண்றோம். இப்ப இது பிற நாடுகள்ல என்னன்னு பார்ப்போம். எல்லா நாடுகளையும் பாப்புலேஷன் கூடி இருக்கும்ல. இப்ப நமக்கெல்லாம் ட்ரம்ப் சொன்னாதான் மோடிக்கு பிடிக்கும். ஸோ அமெரிக்கால 435 மெம்பர்கள். 1913, 1913ல 435, இன்னைக்கும் 435 தான். ஏன் அப்படின்னா ஈக்குவல் ப்ரொபோர்ஷன்ங்கிற ஒரு ஸ்கீம் வச்சுட்டாங்க. அதாவது பாப்புலேஷன் 4 மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அதுக்காக எம்பி எண்ணிக்கை ஏற்ற வேண்டியதில்லை. எம்பி எண்ணிக்கை அட்ஜஸ்ட் பண்றது மூலமாக ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் கொடுத்துடலாம். அதான் அவங்க டிசைன். அதாவது அவங்க நீங்க modi வந்து ட்ரம்ப்பை ஃபாலோ பண்ணாருன்னா அதே 500 சொச்சம் நம்ம இப்ப என்ன வச்சிருக்கோமோ அதே நம்பரை வச்சுக்கிட்டு மறுவரையறை செய்யறது மூலமாக ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் கொடுத்து பெண்களுக்கான ரிசர்வேஷன் கொடுத்து அப்படி செஞ்சுக்கலாம். நமக்கு நஷ்டம் கிடையாது, செலவு கிடையாது. ஒரு எம்பிக்கு என்ன செலவாகுது? அப்ப நீங்க 300 எம்பியை கூட்டினா எவ்வளவு செலவு வரும்? அவனால மக்களுக்கு வாக்கு போடுறவனுக்கு நேரடி லாபம் என்ன? அதுக்கு பதிலாக எம்எல்ஏ எண்ணிக்கையை பெருக்கு, உள்ளாட்சி பிரதிநிதிகள் எண்ணிக்கையை பெருக்கு. அதுதான் வந்து புத்திசாலித்தனமா இருக்கும். இதே வந்து யூரோப்பியன் யூனியன் எல்லா நாடுகளும் சேர்ந்தது, கிட்டத்தட்ட 7 மெம்பர் கண்ட்ரி இருக்கு, 720 பேர். 720 பேரை டிகிரசிவ் ப்ரொபோர்ஷனாலிட்டிங்கிற மெத்தட்ல பிரிக்கிறாங்க. அதாவது இதே மாதிரியான நம்ம கடைப்பிடிக்கிற இது நம்ம கடைப்பிடிக்கிறதாக சொல்லப்படுகிற இந்த மெத்தடு மூலமா தான் அவங்களும் பிரிக்கிறாங்க. அது தவறான முடிவுன்னு அங்கேயே பல நாடுகள் வந்து அதை எதிர்க்குது. சரி, இப்போ இப்படியே போச்சுன்னா என்ன நஷ்டம் வரும்? முதலமைச்சர் சொல்றாரு சீட்லாம் குறைஞ்சு போயிருங்க. அமித்ஷா சொல்றாரு, முதலமைச்சர் சொல்வது போய் உடனே கூடவே வந்து நம்மாளு மணி உடனே ஓடி வந்து மணி அடிக்கிறாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே புரியும். டப்புன்னு மைக்கை வாங்கிட்டு போய் ஒடியே போய் அவரு பேசிட்டு இருக்கிறவர் நம்ம நண்பர் தான். அவரை தடுத்து நிறுத்தி இவர் விளக்கம் கொடுக்குறாரு. ஒரு விளக்கமும் புதுசா கொடுக்கல. அதெல்லாம் இல்லைங்க, கரெக்டா வந்து அந்தந்த ப்ரொபோர்ஷன் கிடைக்கும். ஒரு சீட்டு கூட குறையாது, ஒரு சீட்டு கூட குறையாதுங்கிறத மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ 39 சீட் இருக்கு நம்மகிட்ட. ரீஅப்போர்ஷன்மெண்ட் இல்லாம முதல்ல தொகுதி மறுவரையறை செய்ய முடியாது. அதாவது delimitation முன்னாடி ரீஅப்போர்ஷன்மெண்ட் பண்ணணும். என்னன்னா 80 சீட்டு கொண்ட யூபிக்கு அந்த காலத்துல 80 சீட்டு, இப்ப இந்த ஜனத்தொகையை கொண்டு வந்துட்டோம். இப்ப எவ்வளவு சீட்டு இருக்கணும் அப்படின்னா 91 சீட்டு இருக்கணும். 40 சீட்டு கொண்ட பீகாருக்கு இப்ப எவ்வளவு சீட்டு இருக்கணும்? நியாயமா 50 சீட்டு இருக்கணும். 25 சீட்டு கொண்ட ராஜஸ்தானுக்கு 31 சீட்டு இருக்கணும். 29 சீட்டு கொண்ட மத்திய பிரதேசத்துக்கு 33 சீட்டு இருக்கணும். அப்படின்னா தமிழ்நாடு 39 சீட்டு கொண்ட தமிழ்நாடு எவ்வளவு சீட்டு இருக்கணும்? இவங்க ஃபார்முலா அப்படித்தான் நான் சொல்றேன். 31 சீட்டு தான் இருக்கணும். 8 சீட்டு இப்போ குறையும், இப்பவுமே குறைஞ்சிரும். ஆந்திர பிரதேஷ் 42 சீட்டு, பழைய ஆந்திரா, ஆந்திரா தெலுங்கானா சேர்ந்தது 34 சீட்டா மாறிடும். கேரளா 20 சீட்டு 12 சீட்டா மாறிடும். கர்நாடகா 20 சீட்டு 26 மாறிடும். இதை நம்ம மட்டும் எதிர்க்கல, ஏதோ தமிழ்நாடு வந்து பிரிவினைவாதம் ஒழிந்துரும் அப்படின்லாம் சொல்றாரு அமித்ஷா.
யாரெல்லாம் எதுக்குற பாருங்க, வடகிழக்கு மாநிலங்கள் பூரா எதுக்குது, பஞ்சாப் எதுக்குது, உத்தரகாண்ட் bjp ஆளுற மாநிலம் அவங்க எதுக்குறாங்க. எக்ஸப்ட் இந்த 4 பெரிய ஸ்டேட்டை தவிர, ஏன்னா அவனுக்கு லாபம் இருக்கு, அவன் எதுக்கல. மற்ற எல்லாருமே தமிழ் தென்னகம் உட்பட எல்லாருமே இதுல வந்து கவலையோட தான் இருக்காங்க. சரி, இப்போ 850 உயர்த்திட்டாங்கய்யா அப்படின்னா உங்களுக்கு கூட கிடைச்சிரும்ல. இதான் அவர் சொல்றது, அண்ணாமலை சொல்றது. 39க்கு 1 கூட கிடைக்காது, குறையாதுங்க, கூட கிடைக்கும். எப்ப கூட கிடைக்கும்னு வைங்க, 850 உயர்த்தினா தமிழ்நாட்டுக்கு 39க்கு 1 குறையலாம், இல்ல 39 இருந்துரும். அப்ப அண்ணாமலை என்ன சொல்லுவாரு, முன்னாடி 39 தானே வச்சிருந்தீங்க, இப்போ 39 நான் தான் சொன்னேனே, ஒண்ணு கூட குறையல இல்ல. ஆனா உத்தரப்பிரதேசம் 91 சீட்டு ரீஅப்போர்ஷ்மெண்ட் பண்ணி 91 சீட்டா மாறும்போது அதுக்கு 128 சீட்டு கிடைச்சிடும் புதிய ஃபார்முலால. அதாவது 850 ஃபார்முலால யூபி 128,000, பீகார் 50ல இருந்து 70,000, ராஜஸ்தான் 25, அது வந்து 40 25, அதுவும் 31க்கு மேல போயிருது. எம்பி 29 47க்கு மேல போயிடும். அப்போ உண்மையிலே இது யாருக்கு லாபம்னா bjpக்கு தான் லாபம். என்ன காரணம்னா அவங்களுக்கு எங்க ஓட்டு இருக்கோ ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு, அவங்களுக்கான ஓட்டு எல்லாமே கூடி போயிடும். யாருக்கெல்லாம் நஷ்டம்னா குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய எல்லா மாநிலங்களுக்கும் நஷ்டம், நமக்கும் நஷ்டம். இதுல நம்ம மட்டும் எதிர்க்கல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா மாநிலங்களும் எதிர்க்குது. இப்படியான ஒரு நிலைமையில தான் அமித்ஷா நேத்தைக்கு பயங்கரமான டூப்பா அதை அடிச்சு விடுறாரு. கூட வந்து அண்ணாமலை வந்து துதிப்பாட்டு பாடுறாரு. அப்போ இதுல இயல்பாக நம்ம என்ன செய்யணும்? இயல்பாக என்ன செய்யணும்னா எல்லா மாநிலங்களும் அடங்கிய ஒரு பிரதிநிதி குழுவை ஏற்படுத்தி எப்படி கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி இருந்ததோ அப்படியான ஒரு அசம்பிளியை நம்ம கிரியேட் பண்ணி அதை டீலிமிட்டேஷன் அசம்பிளியா மாற்றி இதை பத்தி நம்ம பேசணும். எம்பி எண்ணிக்கை கூட்டுறதுதான், நான் வந்து கூட்டுறதுக்கு ஆதரவாளன் கிடையாதுங்க, பழையதே போதும். ஏன்னா நான் அமெரிக்கால நான் அதான் பாக்குறேன். நான் யூஎஸ்ல ஜேர்னலிசம் படிக்கும்போது இந்த பிரச்சனையை பேசி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க delimitation ப்ராப்ளத்தை. எப்போ 79 அப்போல இருந்தே இது அங்கேயும் இருக்கு. கூட்டுங்க கூட்டுங்கம்பாங்க, ஆனா கூட்ட யாருமே விரும்பல. கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அவங்க கருத்து. மக்களால் நேரடியாக தொடர்புடைய பதவிகளை தான் கூட்டணும் என்பதுதான் என் எண்ணம். கலெக்டர் எண்ணிக்கையை கூட்டி என்னங்க லாபம் மக்களுக்கு? விஏஓ எண்ணிக்கையை கூட்டினா லாபமா நஷ்டமா? இவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள் ஒரு பிரின்சிபிள் தான் இது. நேரடியா ஜனங்களுக்கு யாருங்க சேவை செய்ய முடியும்? அவங்க தான் சேவை செய்ய முடியும். ஏன்னா அவங்க தான் கீழே இருக்காங்க. அப்போ டோட்டலா கூட்டு அதான் அப்படின்னா எப்படி கூட்டணும், அது அடுத்த ஸ்டாண்ட். அதைத்தான் முதலமைச்சர் இந்த சர்வகட்சி கூட்டத்துல அவர் முடிவெடுக்கணும்னு சொல்றாரு.
இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது சார். டெல்லியிலிருந்து யார் சொன்னா முதலமைச்சர் ஏன் திடீர்னு இதை பத்தி பேசுறாரு அப்படின்றது, நீங்க சொன்ன அந்த 25 வருட ஒருக்கா நம்ம எடுக்கணும் அப்படின்றப்ப 2001ல வாஜ்பாய் அரசு 25 வருஷம் தள்ளி வச்சாங்க. அப்ப 2026ல தான் அதை நியாயப்படி பண்ணுவாங்க அப்படின்றப்ப முதலமைச்சர் சரியான ஒரு ஆண்டுலதான் அதை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு விஷயம் சார், அதாவது மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுல எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் அவர் அதை கடுமையா எதிர்த்தார். 5000 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தாலுமே எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், புதிய கல்விக் கொள்கை வேணாம்னு சொன்னாங்க. இப்போ அது மற்ற மாநிலங்களிலுமே பரவி இருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக தெலுங்கானால நேற்றைக்கு முன்தினம் தெலுங்கு பாடம் கட்டாயம், சிபிஎஸ்இ மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டங்கள்ல கட்டாயம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாப்ல பஞ்சாபி மொழி கட்டாயம் அப்படின்றத பார்க்க முடியுது. இது நாடு முழுவதும் பரவுவதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா என்டிடிவில தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. எப்போதுமே நிதி கொடுக்க முடியாது, கையெழுத்து போட்டாதான் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருந்தவங்க இப்ப திடீர்னு கொலாபரேட்டிவ் டிசிஷன் நாங்க எடுப்போம், அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த ஃபார்முலாவை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியுது. அப்ப நாடு முழுவதும் உருவாகக்கூடிய அலையை பார்த்துட்டு ஒன்றிய அரசு பின்வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஒன்றிய அரசு பின் வாங்கத்தான் செய்யணும். காரணம் என்னன்னா, ஃபண்டெல்லாம் அப்படி நிறுத்தி வைக்க முடியாது, அதுக்கு மேண்டேட் கிடையாது. கோர்ட்டுக்கு போனா வந்து அவங்களுக்கு தான் குட்டு விழும், அது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் வந்து இந்த நிலைங்கிறத நம்ம யோசிச்சு பாருங்க. தேசிய அளவுல கல்வி மாநிலங்களோட பட்டியல்ல இருந்ததுதான், அதை வெட்டியா வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. அதுவே தவறுங்கிறது தான் என் கருத்து. இப்ப தமிழ்நாடை எடுத்துக்கோங்க, காமராஜர் காலத்துல எவ்வளவு பெரிய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து ஆரம்ப பள்ளிகள் எண்ணிக்கையை பெருக்குனாங்க. அதுக்கு முன்னாடி போங்க, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் காலம், அந்த காலகட்டத்திலே நம்ம வந்து மதிய உணவு கொண்டு வந்துட்டோம். நம்மளோட மதிய உணவு திட்ட வரலாறுங்கிறது 90 வருஷம் இருக்கும், 75 80ல இருந்து 90 வருஷம் இருக்குங்க. அது பிறகு காமராஜர் காலம். நான் வந்து 4th standard படிக்கும்போது மதிய உணவு, இலவச உணவு வந்து காமராஜரோட மதிய உணவு அறிமுகமா இருக்கு. சாம்பார் சாதம் கிண்டி போட்டாங்க. அது பிறகு எத்தனையோ இம்ப்ரூவ்மெண்ட் நான் அதில் பார்த்துட்டேன். இன்னைக்கு ஸ்டாலின் காலகட்டத்தில் பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டேன். அப்போ நம்ம ஸ்டேட்டு தான் அதை செய்ய முடியும். என்ன காரணம்னா, ஒரு ஸ்டேட்டுக்கு தன்னோட குடிமக்கள், அவங்களோட குழந்தைகள், அவங்களுக்கு என்ன கல்வி தரணும், எது வந்து அவங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லது, அதுக்கு நம்ம என்ன ஊக்கம் கொடுக்கணும். ஆரம்ப பள்ளியில, அரசு பள்ளி, ஆரம்ப பள்ளி, இல்ல அதற்கு அடுத்த கட்டம், இது எல்லாமே நம்ம பல ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோங்க. யூனிஃபார்ம்ல இருந்து புக் வரைக்கும் எல்லாமே கொடுக்குறோம்னு வைங்களேன். 5வது வகுப்பு வரைக்கும் இலவச பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். அடுத்த கவர்மெண்ட் வந்தா என்ன பண்ணும், அதை 5வது 8வது வகுப்பு வரைக்கும் கூட மாத்தலாம், 10வது வகுப்பு வரைக்கும் மாத்தலாம் இல்லைங்களா? அப்போ சைக்கிள் ஸ்கீம் ஜெயலலிதா காலத்துல வந்தது. முதல்ல வந்து ரெஸ்ட்ரிக்டடா கொடுத்தாங்க, இப்ப எல்லாருக்கும் சைக்கிள். இப்போ நம்ம தொடர்ந்து ஒரு விஷயங்களை கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். என்ன காரணம்னா, அப்படி அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வரட்டும், படிக்கட்டும், அதான் நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து 9வது வரைக்கும் ஆல் பாஸ் கொண்டு வந்ததே. எங்க காலத்துல 5வது வகுப்பு 8வது வகுப்பு பரீட்சை இருந்ததுங்க. நான் ஜாயின் பண்ணும்போது, ஆரம்ப பள்ளி ஜாயின் பண்ணும்போது 5வது வகுப்பு பரீட்சை போச்சு, 8 இருந்துச்சு ESLC. எங்க காக்காலாம் 5 8 படிச்சவங்க.
நான் ESLC இல்லை, அப்படியே ஹைஸ்கூலுக்கு போயிட்டேன். அப்போ நம்ம ட்ரை பண்ணி ஒழிச்சு கட்டின மெத்தடெல்லாம் திருப்பி நம்ம கிட்டே கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இதெல்லாம் வேணான்னு முடிவு பண்ணது காமராஜர் காலத்திலே வேண்டான்னு முடிவு பண்ண விஷயங்க இது. அதுக்கப்புறம் பக்தவச்சலம் பீரியடு, அதுக்கப்புறம் அண்ணா பீரியடு. அண்ணா பீரியட்ல தான் இருமொழி கொள்கை வருது. இருமொழி கொள்கைனா எதற்கு? ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்றதுக்கா? எந்த லாங்குவேஜ் நான் படிக்க மாட்டேனா? அதெல்லாம் கிடையாது. முட்டாள்தனமா பேசுறாங்க. நீ எல்லா லாங்குவேஜும் படிக்கலாங்க, எந்த மொழி வேணாலும் உங்களுக்கு கற்பதற்கு விருப்பம் இருந்து திறன் இருந்தா படிங்க. ஆனா எதெல்லாம் பாடமா இருக்கணுங்கிறது தான் கேள்வி. கற்பதை பற்றியே கேள்வி இல்லை, படிப்பதை பற்றியே கேள்வி. படிப்பதை பற்றிய கேள்வி வரும்போது எதை நீங்க அடிக்கோலா கொள்வீங்க? கற்றல் திறன், பேக்ரவுண்டு. இப்போ ஒரு பாடத்துல 35 மார்க் எடுத்தா தான் ஹிந்தியில பாஸ், இல்ல தெலுங்குல பாஸ்ன்னு வச்சுங்க. ஹிந்தி வேண்டாம், ஹிந்தின்னு சொன்னா ஹிந்தி எதிர்ப்புன்றுவாங்க. தெலுங்கு இப்ப சொல்லி தராங்க ஐயா, மூணாவது மொழியா தெலுங்குல நீங்க 35 மார்க் எடுத்தா தான் பாஸ். இல்ல கன்னடம் சொல்லி தராங்க, 35 மார்க் எடுத்தா தான் பாஸ். இல்ல எல்லாமே வேண்டாங்க, நாங்க மராத்தி சொல்லித்தரோம், அஸ்ஸாமி சொல்லித்தரோம், சொல்லித்தாங்க, 35 மார்க் தான் பாஸ்னா, பாஸ் பண்ணாம போற பிள்ளைகளோட சதவீதம் என்ன? 90% 95% வருங்க. அப்படின்னா அவன் அந்த ஒரு பாடத்துல ஃபெயில் ஆனானா அவனுக்கு அஞ்சாவது வகுப்புல பரிச்சை வச்சீங்கன்னா அஞ்சாவதே ஃபெயில் ஆயிடுவான். எட்டாவதுல பரிச்சை வச்சீங்கன்னா எட்டாவதும் ஃபெயில் ஆயிடுவான். பத்தாவதுல பரிச்சை வச்சீங்கன்னா பத்தாவதும் ஃபெயில் ஆயிடுவான்.
அதாவது ஒரு மொழியை கற்பதற்கும் அதை பாடமா திணிப்பதற்கும் வித்தியாசம் இருக்குன்றீங்க.
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க வந்து இங்கிலீஷ் படிக்கிறீங்க, தமிழ் படிக்கிறீங்க, எல்லா கவர்மெண்ட்டும் கொண்டு வந்துறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கு கட்டாயம் ஆயிடுச்சு, மராத்தி கட்டாயம் ஆயிடுச்சு, எல்லாமே கொண்டு வந்துறாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு சாதகமான அம்சம் என்னன்னா, இப்ப தமிழ்ல கஷ்டப்படுற பிள்ளைகளையும் எனக்கு தெரியும். ஆனா வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்க தமிழை. தமிழ் கூட தெரியாம இருக்கேன்னு தலையில ரெண்டு குட்டு குட்டி சொல்லி கொடுத்துருவாங்க. துணைக்கால் போடுறது எல்லாமே பல பிள்ளைகளுக்கு ரொம்ப இடிக்குதுங்க. அதுக்கு யாராவது துணை வந்தா தான் அவங்களால துணைக்காலே போட முடியும் அப்படின்னு நிலைமையில இருக்குங்க குழந்தைங்க. இங்கிலீஷை விட தமிழ்ல வந்து வீக்கா இருக்கு, பலவீனமா இருக்காங்க. அப்ப ஆனா பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு பெற்றோர்கள்ல யாராவது தாயோ தந்தையோ ஒரு +2 முடிச்சிருந்தா கூட சொல்லி கொடுத்துருவாங்க எளிதா, இல்லையா? இப்ப தமிழ் தெரியவே இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு வாய்ப்பு வசதி என்ன இருக்கு? எல்லா படத்துலயும் QR கோடு இருக்கு. அதுல வீடியோல பார்த்து கூட குழந்தையே கத்துக்க முடியும். பெற்றோர்கள் சொல்லி கொடுக்க, இல்ல பெற்றோர்கள் அதை பார்த்து கத்துக்க முடியும். எல்லா அரசு புஸ்தகம் தான் எல்லாத்துக்கும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனியார் பள்ளிக்கு தனியார் புஸ்தகமே கிடையாது. அரசு புஸ்தகம் தான் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் நம்ம சமச்சீர் கல்வியை கலைஞர் காலத்திலே கொண்டு வந்தாச்சு. சமச்சீர் கல்வி தான் நம்மளோட அடிப்படை. கோர்ட்லாம் போய் அதெல்லாம் கோர்ட்டே ஏத்துக்கிட்ட விஷயம், எவனும் கை வைக்க முடியாது அதுல. அப்போ கூடுதல் மொழின்னு ஒண்ணு வரும்போது சமச்சீர் கல்வியிலேயே அது ஃபிட் ஆகாது. மாணவர்களுக்கும் சுமை, டிராப் அவுட் அதிகமாகும். அதே நேரத்துல நீங்க 3 பரீட்சைன்னு சொல்றீங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை வரும்போது, புதிய கல்விக் கொள்கை 1 வரும்போது இந்த பிரச்சனை இருந்தது, 2 வரும்போதும் பிரச்சனை இருந்தது, இப்போ 3.
இப்ப நான் வந்து எல்லாரையும் சேர்த்து கூட்டு முயற்சியா எடுப்பேன்னு தர்மேந்திர பிரதான் சொல்றவரு 2020 வந்த புதிய கல்விக் கொள்கையை 25 வரைக்கும் ஏன் சும்மா வச்சிருந்தீங்க? அங்கங்க சில மாநிலங்கள் அமல்படுத்தின. அப்ப அமல்படுத்தின மாநிலங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம்ல. சில மாநிலங்கள் புதிய மும்மொழி கொள்கை அமல்படுத்தியாச்சுங்க. அப்போ ஹிந்தி பேசுற மாநிலம், ஹிந்தி அவங்களுக்கு லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ் படிச்சாச்சு, இங்கிலீஷ் படிச்சாச்சு, கூடுதலா ஒரு மொழி, ஏதோ ஒரு மொழி, உருது படிச்சிருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு மொழி படிச்சிருப்பாங்க. இந்த கூடுதல் மொழியில எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க? கூடுதல் மொழியை கற்பிச்சு கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்களா? இந்தி உருதுக்கு ஈஸிங்க, இந்தி உருது சமஸ்கிருதத்துக்கு ஈஸியா வந்து உங்களுக்கு ஆள் கிடைச்சிரும். கூடுதல் மொழி வேற மொழி அப்படின்னா அதுக்கு ஆளே கிடைக்காது. 40 பேர் ஒரு ஸ்கூல்ல இருக்காங்க. ஐயா எனக்கு உருது வராது ஒருத்தன் சொல்றான், என்னதான் உனக்கு வரும்? அவன் ஏதோ ஒரு லோக்கல் லாங்குவேஜ் சொல்றான். சரி, இன்னொரு 10 பேர் எனக்கு உருது வருங்க, அவனுக்கு உருது. இப்ப 40 பேர் 4 சாய்ஸ் கொடுத்தா 4 ஆசிரியர் போடுவீங்களா? எப்படி சாத்தியம்? அதை விட ஈஸி எது அப்படின்னா, வெளியில அவனுக்கு கற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அவன் விருப்பப்பட்ட இடத்துல போய் சேர்ந்துருவான். இதே ஒரு பெரிய மாநிலங்க, எங்களுக்கு பல மொழி கத்துக்கணும், எங்களுக்கு கன்னடம் தெரியணும், தெலுங்கு தெரியணும், மலையாளம் தெரியணும். ரைட்டு, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் வந்து தெரிய வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான கல்வி நிலையங்கள் அவ்வளவுதானே. எதுக்கு நீ எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அதை கொண்டு வந்துருக்கீங்க? அப்ப 4 ஆசிரியரை போட போறீங்களா? இங்க இருக்கிறதுக்கே ஆசிரியர் போட முடியலங்க. உண்மையிலேயே வந்து கல்வி நிதியை இப்போ எங்க ஊரு இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா ஹெச்எம் கிடையாது ஸ்கூல்ல, துட்டு இல்ல, ஏஹெச்எம் தான் வேலை பார்க்காரு. அதுக்கு எவ்வளவு வேலை பார்த்துருவாரு ஒரு ஆளா? ஏகப்பட்ட இப்ப நம்ம டெக்னிக்கலா வேற எம்இசி ஏகப்பட்ட சிஸ்டம் கொண்டு வந்துட்டோம். அதுலயே வந்து ரொம்ப தாங்க முடியலங்க, ஆசிரியர்களுக்கும் பணிச்சுமை தாங்க முடியல. அப்ப நீ இத்தனை சொல்லிக் கொடுக்கணும்னா ஆசிரியர்களும் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவாங்க. வசதி வாய்ப்பே ஏற்படுத்தி கொடுக்காம முட்டாள்தனமா ஏதோ ஒரு கொள்கை அடிப்படையில, ஏதோ ஒரு சித்தாந்த அடிப்படையில எல்லாரும் மண்டைக்குள்ளேயும் வந்து நான் திணிப்பேன்னு மண்டையை கழுவி ஊத்துனா அது எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? இதை எதிர்க்கிறோம். இதை எதிர்த்தா என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து தேசிய சிந்தனை இல்லாதவர்கள், நாட்டு விரோதிகள். பிரதமர்கிட்ட கேட்டா அர்பன் நக்சலைட்ன்றுவாரு. நம்மளாம் அர்பன் நக்சல் அந்த குரூப்புக்கு போயிட்டோம். அப்போ எல்லாமே தவறான முடிவு எடுக்கும்போது சொல்லித்தானே ஆக வேண்டியது இருக்கு. அமித்ஷா வர்றாரு, அடிச்சு விடுறாரு, பெரிய மிகப்பெரிய டூப்பா இருக்காது. அப்ப இவ்வளவு விளக்கம் நம்ம கொடுத்தோம்னு வைங்க, இவ்வளவு மாபெரும் விளக்கங்கள் கொடுத்தா நம்ம வந்து எந்த பட்டியலில் வைக்கப்படுவோம்னா பிரிவினைவாதி இல்லைன்னா நக்சல் பட்டியலில் வைக்கப்படும்.
ஆனா தேச விரோத ஆட்சினே சொல்லிட்டாரு சார். தமிழ்நாட்டில் நடப்பது தேச விரோத.
தேச விரோத ஆட்சி. தமிழ்நாட்டில் இருக்க பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், கல்வியாளர்கள், அப்புறம் சிந்தனை கொண்டவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் தேச விரோதிகள், அப்புறம் தீவிரவாதிகள், இந்த முத்திரைகளை போட்டு தள்ளிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க எப்படி delimitation கொண்டு வர போறீங்க, எத்தனை எண்ணிக்கை, அதுல எங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் வருமே, இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அவங்க சொல்றத, அதாவது கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு மேலது தழுவி கூட்டுக்குள் உயிர்க்கும் பேடை என்னன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கூட்டுக்குள்ள வாழ்ற ஒரு புறா குஞ்சு மாதிரி உங்க ஆட்சி கீழே வாழணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அது தமிழ்நாடு ஒரு நாளும் அனுமதிக்காது.
தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய பிரச்சனை குறித்தும் இனிமேல் சந்திக்க இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்தும் மிக ஆழமான கருத்துக்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.